வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் மாதத்தின் 5ஆம் தேதி ARV Loshan News மூலமாக இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் அண்மை காலமாக போதைப் பொருள் மற்றும் திட்டமிட்ட குற்றக்குழுக்கள் இந்த இரண்டுக்கும் எதிரான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் தீவிரப்படுத்தி இருக்கிறது. போலீசாருக்கு பல்வேறு அதிகாரங்கள் வழங்கப்பட்டுகின்றன. இதன் அடிப்படையில் அவர்கள் ஒரு பக்கம் தீவிரமாக செயற்பட, கடந்த காலத்தில் அரசாங்கங்களில் நிகழ்த்தப்பட்ட அரசு அதிகாரிகளால், அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர்களால், முன்னாள் அமைச்சர்களால் நிகழ்த்தப்பட்ட பல்வேறு ஊழல்கள் பற்றி லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு ஒரு பக்கம் விசாரணைகளை நடத்தி கொண்டு வருகிறது. இதேவேளை இந்த அரசாங்கத்துக்கு எதிரான பல்வேறு போராட்டங்களை நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு வருவதாக அரசாங்க தரப்பும் குற்றம் சுமத்துகிறது. பொதுமக்கள் ஒரு சிலரும் விசனங்களை தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அதுபோல விபத்துக்கள் பலவும் பதிவாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நேற்று பதிவான விபத்துகளில் இடம்பெற்ற மரணங்கள் 3 மரணங்களை பற்றி சொல்லியிருந்தேன். இன்று காலை வேளையில் அதுவும் 3 பேரை பலியெடுத்திருக்கிறது. எனவே இலங்கையிலே யுத்தம் நின்றுவிட்டது எப்போதோ. ஆனால் இந்த குற்றக்குழுக்கள் காரணமாக நிகழ்த்தப்படுகின்ற இனம் தெரியாதோரின் துப்பாக்கிச் சூடுகள் ஒரு பக்கம் உயிர்களை குடித்துக் கொண்டிருக்கிறது. அதைவிட விபத்துக்கள் அதிகமான உயிர்களை குடித்துக் கொண்டே இருக்கிறது. எனக்கு ஒரு சில காணொலிகளும் கிடைத்திருந்தன. இந்த ரயில்வே கடவைகளை தாண்டி, பாதுகாப்பற்ற கடவைகளை தாண்டி செல்வது என்பது ஒரு பக்கம் இருக்க, நிறுத்தப்பட வேண்டிய அந்த கடவைகளிலே நிறுத்த வேண்டிய கடமை இருக்கின்ற நேரத்தில் அவசரமாக ஏதோ உயிரை பிடித்துக் கொண்டு ஓடுகிறோம், வேலைக்கு உழைப்பதற்கு ஒரு சில செகண்ட்களை தொலைத்தால் கூட கோடிக்கணக்காக இழந்து விடுவோம் என்ற அவசரத்திலே ஓடி தங்களது உயிர்களை தொலைக்கின்ற வாகன சாரதிகள் பல பேரை பார்க்கிறேன். தொடருந்துகள், ரயில்கள் நிறுத்தாது, மிக வேகமாக அடித்து தள்ளி நொறுக்கி கொண்டு போகின்ற அந்த காட்சிகளை பார்க்கிறோம். மிக கோரமாகவே பதிவாகி கொண்டிருக்கின்றன. அவை பற்றியும் இங்கே குறிப்பிட்டுதான் ஆக வேண்டும். தயவு செய்து உயிர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த உயிர்களின் பெருமதிகளை அறிந்து கொள்ளுங்கள். அண்மை காலமாக Middeniya என்ற ஊர் மிக பிரபலமான செய்திகளிலே வந்த ஒரு இடமாக மாறியிருக்கிறது. சம்பத் மனம்பேரியின் கைது, அதற்கு முதல் மித்தனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்துகின்ற ரசாயனங்கள், இது தொடர்பான விசாரணைகள் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, அதன் கோர்வையாக இல்லாவற்றால் அதற்கு முன்னோடி சம்பவமாக இடம்பெற்றிருந்தது இந்தோனேஷியாவில் இடம்பெற்ற 5 பேரின் கைது. கெஹல் பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்து, பெக்கோ சமன் இவர்களது கைது. பெக்கோ சமனின் மனைவியும் கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல பேரது கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, ஒன்றோடொன்று சம்பந்தப்பட்டதாக ஒரு முடிச்சு ஒரு இழை அப்படியே தொடர்பட்டு இந்த குற்றக்குழுக்கள் திட்டமிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக குழுக்கள், அவர்களோடு தொடர்பட்ட அரசியல்வாதிகள், போதைப் பொருள் கும்பல்கள், அதுபோல இவர்களுக்கு உதவிய போலீசார், ராணுவ அதிகாரிகள் என்று பல பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். இவர்கள் அத்தனை பேருக்கும் இடையில் ஏதோ ஒரு தொடர்பு இருப்பதன் காரணமாக தான் ஒரு குற்றத்துக்காக கைது செய்யப்பட அவர்கள் தொடர்பான இன்னும் பல்வேறு குற்றங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் தான் 13 ஆண்டுகளுக்கு முதல் நடந்த வசீம் தாஜுதீனின் கொலை மரணம் என்று கருதப்பட்டது. ஆனால் சந்தேகத்துக்கிடமான மரணம் என்ற அடிப்படையில் பின்னர் விசாரணைகளுக்கு பிறகு இது கொலை என்று நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த கொலை தொடர்பான பல்வேறு விசாரணைகள் இப்பொழுது புதிய திருப்பங்களை கண்டுகொண்டே இருக்கின்றன. இதிலே Sampath Manamperi Middeniya பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு காணி ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்துகின்ற அந்த ரசாயன பொருட்களை பதுக்கி வைத்திருந்தவர் தன்னுடைய காணியிலே என்று குறிப்பிடப்படுகின்ற சம்பத் மனம்பேரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் தான் இன்னும் பல்வேறு விடயங்களை வெளிக்கொண்டு வருகின்றன.
நான் இதை பற்றி சொல்லியிருந்தேன். சம்பத் மனம்பேரியிடமிருந்து பெறப்படுகின்ற விசாரணைகள் மூலமாக சில அரசியல்வாதிகளும் தொடர்ந்து வரும் வாரங்களில் கைது செய்யப்படலாம் என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அமைச்சரவை பேச்சாளர் சொல்கின்றார், Sampath Manamperi போட்டுடைத்த பல்வேறு ரகசியங்கள் மூலமாக இந்த வசீம் தாஜுதீனின் கொலையில் பல்வேறு திருப்பங்கள் இப்பொழுது ஏற்பட்டிருப்பதாக குறிப்பிடுகிறார். இதிலே Middeniya Kajja அண்மையில் இது பற்றி சம்பந்தப்பட்டிருந்த ஒருவராக கருதப்பட்டதும் அவரது மனைவி அதை உறுதிப்படுத்தியிருந்ததும் அதுக்கு பிறகு மகன் மறுப்பை தெரிவித்திருந்ததும் தனியான கதை. இந்த விவரங்கள் பற்றி இப்போது கிடைத்திருக்கின்ற புதிய சில தகவல்களை உங்களுக்கு தர வேண்டும். அதுபோல Middeniya பகுதியில் தன்னுடைய சொந்த காணியிலே இந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கின்ற ரசாயனங்களை வைத்து அகப்பட்டுக் கொண்ட Sampath Manamperi ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக தேர்தலில் போட்டியிட்ட வேளையில் அவருக்கு பரப்புரை செய்வதற்காக போதிய சக்தி வாய்ந்த அமைச்சர், இப்போது முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ குருநாகலில் இருந்து வந்து இவருக்கான பரப்புரையை நிகழ்த்தியிருந்தார். அவ்வளவு தூரம் நெருக்கம். ஆனால் இப்பொழுது முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ Sampath Manamperi பற்றி குறிப்பிடுவது என்ன? மிக பெரும் திருப்பமாக இருக்கும். அதை பற்றியும் சொல்ல போறேன் உங்களுக்கு. இதை விட மக்களை பொறுத்தவரையில் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்துக்கு எதிராக விமர்சனங்கள் முன்வைக்கலாம், நேர்மையான விமர்சனங்கள் முன்வைக்கலாம். அரசியல் என்று வரும்போது அரசாங்கத்தின் சில விடயங்களை எதிர்க்கலாம். ஆனால் அரசாங்கம் நல்ல திட்டங்களை கொண்டு வரும் வேளையில், மக்களுக்கு பயனுள்ள விடயங்களை கொண்டு வரும் வேளையில் அதுக்கு ஆதரவை தெரிவிக்க வேண்டும். அரசியல் என்ற அடிப்படையில் அதை எதிர்க்கக்கூடாது என்பது பொதுமக்களின் விருப்பம், பொதுவாக பொதுமக்கள் சொல்கின்ற கருத்து. இதிலும் ஒரு சில விடயங்களில் இந்த அரசாங்கத்தை நிம்மதியாக ஆட்சி செய்ய விடக்கூடாது என்று திட்டமிட்டு எதிர்க்கட்சிகள் பல்வேறு குழப்பங்கள் ஏற்படுத்த முனைகின்றன என்பது பொதுமக்கள் பல பேரது விமர்சனங்களாக இருக்கிறது. அரசாங்க தரப்பு மட்டுமல்ல, பொதுமக்கள் அதுபோல சமூக வலைதளங்களில் குறிப்பிடப்படுகின்ற விமர்சனங்களாக இருக்கின்ற வேளையில் அதை நிரூபிப்பது போல சில திட்டங்கள் வகுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன எதிர்க்கட்சிகளால். நான் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற ஒரு ரகசிய சந்திப்பு பற்றி சொல்லியிருந்தேன். அது உண்மையில் ரகசிய சந்திப்பு தான். காரணம் என்னவென்று சொன்னால், பொதுவாக ஊடகங்களுக்கு அதை பற்றி அறிவிக்கப்பட்டிருக்கவில்லை. அதுபோல இன்னும் ஒரு சில எதிர்க்கட்சிகளுக்கும் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கவில்லை. Ranil Wickremesinghe, namal rajapaksa, GL Peiris இந்த மூன்று முக்கியமான தலைகளும் இன்னும் ஒரு சில எதிர்க்கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து நடத்திய ஒரு ரகசிய சந்திப்பு. இதிலே வகுக்கப்பட்ட சில திட்டங்கள் குறித்து விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. இல்லாவிட்டால் வேண்டுமென்றே இந்த கூட்டத்தை நடத்தியவர்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றன என்று நான் நினைக்கிறேன். அதை பற்றியும் விரிவாக எனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு சில செய்திகளை உங்களுக்காக கொண்டு வரப்போறேன். இதுவேளை இன்றைய நாளில் பிற்பகல் வேளையில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விடயம் எல்பிட்டிய பகுதியில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம். போலீசார் இது பற்றி புதிய தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கின்றார்கள். இது ஒரு மர்மமான விடயமாக அமைந்திருக்கிறது. அந்த வெடிப்பு சம்பவம் குறித்து வெளியிடப்பட்டிருக்கின்ற இதுவரை கிடைத்திருக்கின்ற சில முக்கியமான தகவல்களையும் உங்களுக்கு தருகிறேன். செய்திகளுக்கு செல்லும் போது ஒரு முக்கியமான விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் எனக்கு உண்மையில் பல இடங்களில் ஊக்கத்தை தருகின்றன. அதுபோல விமர்சனங்கள் மூலமாக இருக்கின்ற சில சில குறைகளை திருத்திக் கொள்ள முனைகிறேன். என்னுடைய ஆசான் பல்கலைக்கழகத்தில் எனக்கு இதழியல், ஊடகவியல் கற்கைகளை எனக்கு வழங்கி வைத்திருந்த ஆசான் ஆறுமுகம் சிவனேச செல்வன் அவர்கள் இப்பொழுது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார். அவர் அடிக்கடி எனக்கு ஊக்குவிப்பு மொழிகளை கருத்துக்கள் மூலமாக வழங்கி வருகிறார். உண்மையில் அது எனக்கு மிக பெரும் பேறு என்று நான் நம்புகிறேன். இதே போல நீங்கள் சுட்டிக்காட்டி வருகின்ற பல்வேறு விடயங்கள், நீங்கள் எழுப்பி வருகின்ற பல்வேறு கேள்விகள், ஆரோக்கியமான விமர்சனங்கள் ஆகியன நிச்சயமாக இந்த செய்திகளுக்கான மேலும் பொலிவை தரும், எனக்கும் தேடல், அதுபோல எனக்கும் உற்சாகம், எனக்கும் பொறுப்பை தரும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த செய்திகள் உங்களுக்காக உடனுக்குடன் கிடைப்பதற்கு நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். Sampath Manamperi ஒரு உள்ளூர் அரசியல்வாதி, பிரதேச சபைகளில் உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் அதிகமாக அறியப்பட்ட ஒருவர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மிக முக்கியமான ஒரு ஆக்டிவிஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய செயற்பாட்டாளர். தென்னிலங்கையிலே அவர் ஆண்டு வந்த ஒரு சிறு பகுதியிலே ஒரு குறுநில அரசர் போல செயற்பட்ட ஒருவர். அவரது காணியிலே வைத்துத்தான் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதையடுத்து அவர் தலைமறைவாகி இருந்தார். பின்னர் 2 வாரங்களுக்கு பிறகு வந்து சரணடைந்திருந்தார். அவரிடமிருந்து பல்வேறு தகவல்கள் பெறப்படும் என்று உறுதி வழங்கப்பட்டிருந்தது. போலீசார் குறிப்பிட்டிருந்தார்கள், அவருக்கு நிறைய விடயங்கள் தெரிந்திருந்தது, அவருக்கு பல்வேறு தொடர்புகள் இருந்தன இந்த குற்ற குழுக்களோடும் பாதாள உலக குழுக்களோடும் போதைப் பொருள் கடத்துவோரோடும் என்று அது நிரூபிக்கப்பட்டது. அவரது கைதை தொடர்ந்து இடம்பெற்ற பல்வேறு விசாரணைகள் மூலமாக புதிய விடயங்கள் பல வெளியாகி இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. இவரது கைதை தொடர்ந்துதான் தங்காலை பகுதியில், அண்மையில் சீனி மோதிர பகுதியிலும் இவ்வாறான பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இலங்கையின் மிக பெரும் போதைப் பொருள் ஒரு இடத்தில் கைப்பற்றப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும்போது அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜாதேச அண்மை காலமாக இந்த விசாரணைகள் குறித்து வெளியிட்டு வருகின்ற பல்வேறு தகவல்களில் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். வசீம் தாஜுதீனின் கொலை விசாரணை தொடர்பாகவும் பல்வேறு முக்கியமான திருப்பங்கள் ஏற்படுவதற்கு சம்பத் மனம்பேரியிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் மூலமாக கிடைத்திருக்கும் தகவல்கள் உறுதியாக உதவி இருக்கின்றன என்று. போதைப் பொருள் கொள்கலங்கள் தொடர்பாகத்தான் அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்ததாகவும், என்றாலும் முன்பு மர்மமான முறையில் மரணமான இல்லாவிட்டால் சித்திரவதை செய்து கொல்லப்பட்டதாக கருதப்படுகின்ற ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் மரணம் தொடர்பாகவும் புதிய விசாரணைகள் பல இப்பொழுது நடத்தப்படக்கூடிய தகவல்கள் கிடைத்திருப்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். இந்த போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்துகின்ற மூலப்பொருட்கள் பெக்கோ சமன் மூலமாகத்தான் இவரிடம் கடத்தி வைக்கப்பட்டிருந்தன. அதை வேறு இடங்களுக்கு கொண்டு செல்வதற்கு அவர் முனைந்திருந்தார், இல்லாவிட்டால் கொண்டு சேர்த்திருந்தார். நுவரெலிய மற்றும் கந்தானை போன்ற இடங்களுக்கும் இன்னும் பல்வேறு இடங்களுக்கும் இவற்றை தன்னுடைய லொரிகள், தன்னுடைய வாகனங்கள் மூலமாக அனுப்பி வைத்திருந்தார் Sampath Manamperi என்பது இப்போது உறுதி செய்யப்படுகிறது. அவர் 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்படுகிறார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் மூலமாக வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவம் தொடர்பாக உறுதி செய்யப்படக்கூடிய பல்வேறு ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அண்மையில் உங்களுடைய ஞாபகம் இருக்கலாம், Middeniya பகுதியில் தான் கொல்லப்பட்டவர் கஜ்ஜா என்று அழைக்கப்படுகின்ற அனுர விதானகமகே. இவர் முன்பு ராஜபக்சக்களிடம் பணியாற்றிய ஒருவர், வாகன சாரதியாக செயற்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர், இல்லாவிட்டால் ஒப்பந்த அடிப்படையில் பல்வேறு குற்றச்செயல்களுக்கும் இவருக்கும் இடையில் தொடர்பு இருந்தது. அவர் இறப்பதற்கு முதல், இல்லாவிட்டால் கொல்லப்படுவதற்கு முதல் வழங்கிய ஊடக பேட்டிகள், சமூக வலைதள பேட்டிகளில் பல்வேறு விடயங்களை போட்டு உடைத்திருந்தார். ராஜபக்சக்களிடமிருந்து தான் ஏன் விலகி இருந்தேன், அவர்கள் செய்த அக்கிரமங்களை தன்னால் பொறுக்க முடியாமல் விலகி இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். ஆனால் அவர்கள் செய்த குற்றச்செயல்கள் என்று எந்த ஒரு விடயத்தையும் அவர் பட்டியல் படுத்தி தரவில்லை. Middeniya Kajja மிக கொடூரமான முறையில் தன்னுடைய குழந்தைகளோடு கொல்லப்பட்டிருந்தார். Middeniya பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்திய விடயம். அதை தொடர்ந்துதான் சங்கிலி தொடராக பல்வேறு கொலைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தன. குறிப்பாக ஹம்பாந்தோட்டை, தென் மாகாணத்தின் திஸ்ஸ மகாராம மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டம் மட்டுமல்ல, மாத்தறை மாவட்டங்களிலும் இது தொடர்பான பல்வேறு கொலைகள் இடம்பெற்று வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் Middeniya Kajja இந்த விடயத்திலே சம்பந்தப்பட்டிருக்கவில்லை என்று அவருடைய மகன் அண்மை காலத்தில் வந்து ஊடகங்கள் முன்னால் சாட்சியை தெரிவித்திருந்தார். இதிலும் பல்வேறு விடயங்கள் பின்னப்பட்டிருப்பதாக இப்போது சொல்லப்படுகிறது. வசீம் தாஜுதீனை பின்னால் துரத்தி சென்ற வாகனம், அதாவது அவர் கொலை செய்யப்பட்ட அந்த இரவு அவருக்கு பின்னால் சென்ற அந்த வாகனத்திலே Middeniya Kajja இருந்தது உறுதிப்படுத்தப்பட்டது பற்றி ஒரு காணொலி ஒன்றை காண்பித்து போலீசார் ஆதாரம் கேட்ட வேளையில் அவருடைய மனைவி Middeniya கஜ்ஜாவின் மனைவி தெரிவித்திருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் Middeniya கஜ்ஜாவின் மனைவிக்கும் Middeniya கஜ்ஜாவுக்கும் இடையில் இறுதி காலத்தில் உறவுகள் சீராக இருந்ததில்லை. இதனால் தன்னுடைய தந்தையாரை பற்றி அவதூறு ஒன்றை அவர் பரப்பியிருக்கிறார் என்று Middeniya கஜ்ஜாவின் 16 வயது மகன் வந்து இதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, இதிலே முன்னாள் ராஜபக்ச விசுவாசிகளும் அவருக்கு எதிரானவர்களும் சம்பந்தப்படுகிறார்கள். இவர்கள் இந்த இரண்டு பேரையும் வைத்து புதிய விளையாட்டுகளை இப்பொழுது விட்டுக் கொண்டிருப்பதன் காரணமாக இந்த விசாரணைகளை குழப்புவதற்கு முனைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று குற்றம் சுமத்தப்படுகிறது. ஆனால் ஊடக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்திலே எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சில பேரை குறிவைப்பதற்காக, அவர்களை இந்த சதி வலையில் சிக்க வைப்பதற்காக வசீம் தாஜுதீனின் கொலை சம்பந்தமாக தாங்கள் விசாரணைகளை முன்னெடுக்கவில்லை என்றும், கொலை சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுத்து அதற்கு பிறகு அதனுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக பொருத்தமான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்படும், இந்த கொலையுடன் தொடர்புடையவர்களுக்கே அது பற்றிய உண்மைகள் மிக வெளிப்படையாக இப்பொழுது தெரிந்திருக்கும், எனவே சட்டம் தன்னுடைய கடமையை நேர்மையான முறையில் செய்யும் என்று உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். அதே போல சம்பத் மனம்பேரியிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற நேரத்தில் அவர் வாய் திறக்க ஆரம்பித்திருக்கிறார். எனவே விசாரணை அதிகாரிகள் தங்களுடைய முழுமையான விசாரணைகளை பூர்த்தி செய்து அதற்கு பிறகுதான் உரிய நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்கள். இதற்கும் ஆளும் அரசியல்வாதிகளுக்கும், அதாவது விசாரணைகளுக்கும் ஆளும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. தாங்கள் கடந்த கால அரசியல்வாதிகள் போல விசாரணைகளில் தொடர்பு படுவதில்லை என்பதை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதிப்படுத்தியிருக்கிறார். இதைத்தான் மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள். இந்த விடயங்களில் ஆளும் தரப்பினர் அதிகமாக உள்ளே நுழைந்து விவரங்களை வெளியே கொண்டு வருவது, இல்லாவிட்டால் சில விவரங்களை மறைப்பது போன்ற விடயங்கள் வேண்டாம். போலீசார் இந்த விசாரணைகளை மேற்கொண்டு, ஆனால் உண்மையான வெளிப்படைத்தன்மையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மையாக இதோடு தொடர்பட்டவர்களுக்கு உறுதியான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை பொதுமக்கள் கேட்கின்ற விடயம். இதில் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த Middeniya கஜ்ஜாவின் விவகாரம் திடீரென்று முளைத்திருப்பதும், ராஜபக்சவுக்கும் Middeniya கஜ்ஜாவுக்கும் இடையிலான தொடர்புகள் மூடி மறைக்கப்படுகின்ற விதத்தில் சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக மக்கள் சந்தேகப்படுகின்றார்கள். இதிலே ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விடயம் சிங்கள ஊடகங்கள் சிலவற்றில் வெளியாகி இருந்தது. Middeniya Kajja ஆரம்பத்திலே போதைப் பொருள் கும்பல்களோடு தொடர்பட்ட ஒருவராக இருந்தார், அடியாளாக இருந்தார். அதுக்கு பிறகு அவர் பாதுகாப்பு அமைச்சிலே பணியாற்றக்கூடிய அளவுக்கு அவருக்கான உயர்வை வழங்கியிருந்தது ராஜபக்ச தரப்பு என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் அவர் பாதுகாப்பு அமைச்சின் சார்பாக ஒரு போக்குவரத்து சாரதியாக ராஜபக்சக்களோடு சேர்ந்து பணியாற்றியிருந்தார் என்பதும் ஒரு உறுதிப்படுத்தப்படாத விடயம். போலீசார் இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு இதன் உண்மைகளை கொண்டு வர வேண்டும். எப்படி அவருக்கு பாதுகாப்பு அமைச்சிலே பணிபுரியக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. இப்ப இருக்கும்போது சம்பத் மனம்பேரி திடீரென்று பல புதிய விடயங்களை கொண்டு வருகிறார் என்ற செய்திகள் வெளியாகி இருந்தது. நானும் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். Sampath Manamperi அண்மையில் சில அரசியல்வாதிகளின் பெயர்களை சொல்லியிருக்கின்றார்.
தன்னோடு தொடர்பட்டவர்கள், இல்லாவிட்டால் தனக்கும் இந்த குற்ற கும்பல்களுக்கும் இடையில் தொடர்புகளாக இருந்தவர்கள், தங்களுக்கு உதவிகளை வழங்கியோர் போன்றோரின் பெயர்களை சொல்லியிருக்கின்றனர். சில அதிகாரிகளின் பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றன, போலீஸ் அதிகாரிகளும் இதிலே அகப்படுகின்றார்கள். ஆனால் அரசியல்வாதிகளின் பெயர்களை சொல்கின்ற வேளையில் தான் இப்போது முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ Sampath Manamperi தனது செயலாளராகவோ இல்லாவிட்டால் தன்னுடைய அலுவலகத்தில் பணியாற்றியவரோ கிடையாது என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். Sampath Manamperi தன்னுடைய ஒருங்கிணைப்பு செயலாளராக பணிபுரிகிறார் என்ற கூற்றுக்களை இப்பொழுது மறுத்திருக்கின்றார் உத்தியோகபூர்வமாக முன்னாள் அமைச்சரான ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் namal rajapaksa தலைமையில் குருநாகல் மாவட்ட பிரிவு அமைப்பாளர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு அண்மையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ இதற்கான மறுப்பை தெரிவித்திருக்கின்றார். இந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்ட Sampath Manamperi இப்பொழுது பல்வேறு அரசியல்வாதிகளின் பெயர்களை சொல்லி வருகின்ற வேளையில் இதை வைத்துக் கொண்டே வேண்டுமென்றே ஊடகங்கள் திசை திருப்புகின்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். எனவே இந்த சம்பத் மனம்பேரியை வேண்டுமென்றே அவர் செய்த குற்றங்களோடு தன்னை தொடர்படுத்துகின்றார்கள். அவர் கட்சியில் இருந்த வேளையில் மட்டும்தான் தான் பிரசார கூட்டங்களுக்கு வந்ததாகவும் மற்றபடி தனக்கும் அவருக்கும் இடையில் வேறு விதமான உத்தியோகபூர்வமான இல்லாவிட்டால் நெருக்கமான தொடர்புகள் கிடையாது என்று ஜான்சன் பெர்னாண்டோ மறுத்திருக்கிறார். ஆதாரங்கள் வெளிப்படுகின்ற வேளையில் இவ்வாறு உடனடியாக மறுப்புகளை தெரிவிப்பது பொதுவாக அரசியலில் வழக்கம்தான். அதேவேளையில் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ தொடர்பான Sampath Manamperi இன்னும் என்னென்ன விடயங்களை வெளியிட்டிருக்கிறார், ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவை பற்றி மட்டுமல்ல இன்னும் பல முக்கியஸ்தர்களை பற்றி அவர் என்னென்ன விடயங்களை சொல்லியிருக்கிறார் என்பது காலப்போக்கில் விசாரணைகளுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரிய வரும். இதுவேளையில் இந்த விடயத்திலே நாமல் ராஜபக்சவின் பெயர் அடிக்கடி பேசப்பட்டுக் கொண்டு வருகிறது. குறிப்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளராக namal rajapaksa இருக்கிறார். இதேபோல மித்தனியாவில் கொல்லப்பட்ட கஜா, Middeniya Kajja போன்றவர்களோடு ராஜபக்சகளுக்கு இருந்த தொடர்பு, வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவத்தோடு ராஜபக்ச சகோதரர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு, சந்தேகம் என்று பல்வேறு விடயங்கள் காரணமாக, அது மட்டுமல்லாமல் இந்த Middeniya சம்பவத்தில் ஏதோ ஒரு விதத்தில் ராஜபக்சக்கள் தொடர்பட்டிருக்கலாம், அதில் நாமல் ராஜபக்சவின் நண்பர்கள் நெருக்கமானவர்கள் இதிலே தொடர்பட்டிருக்கின்றார்கள் என்று பல்வேறு விடயங்கள் சொல்லப்பட்டு வந்தன. கடந்த நாட்களில் பேசப்பட்டு வந்த விடயங்களில் ஒன்று, இந்த கெகல் பத்திர பத்மையை நெருங்கிய நண்பர் ஒருவர் நாமல் ராஜபக்சவின் நண்பர் என்று. இப்படியான விடயங்களை அவர் ஏதோ ஒரு விதத்தில் மறுத்து வருகிறார், இல்லாவிட்டால் தான் சம்பந்தப்படவில்லை என்பதை தன்னுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தரப்பு சார்பாக மறுத்து வருகிறார். ஆனால் அண்மையில் நாமல் ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவும் சந்தித்த ஒரு விசேட சந்திப்பு ஒன்று எதிர்க்கட்சிகளின் கூட்டணிவு போன்ற ஒரு அமைப்பாக கடந்த வியாழக்கிழமை ரகசியமாக கொழும்பு விருந்தகம் ஒன்றில் இடம்பெற்றிருந்தது என்ற விடயத்தை கொண்டு வந்திருந்தது. இதை பல்வேறு ஊடகங்கள் பெரிய அளவில் செய்திகளாக வெளியிடவில்லை. காரணம், நிறைய பேருக்கு இது தெரிந்திருக்கவில்லை. இந்த கூட்டம் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரான வஜிர அபேவர்தனால் அழைப்பு விடுக்கப்பட்டு இதிலே முக்கியமான எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தோர் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி இல்லாவிட்டால் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் முக்கியமான கட்சிகள் இதில் பங்கு பெற்று இருக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இதிலே பல்வேறு முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இனி தொடர்ந்து வரும் நாட்களில் எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து கூட்டிணைவது, மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்றை நடத்துவது போன்ற பல்வேறு விடயங்கள் பற்றிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது பற்றி சொல்லுகிறது. ஆனால் பெரிய அளவில் ஊடகங்கள் மத்தியில் இதுவே வெளியிடப்பட்டிருக்கவில்லை. இன்று இது பற்றிய செய்திகள் சில வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன.
அடுத்த வாரம் அளவில் அரசாங்கத்தின் அடக்குமுறை செயற்பாடுகளுக்கு எதிராக, அதாவது எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டாக அடக்குமுறை செயற்பாடுகளுக்கு எதிராக ஒன்றுபட்ட பொதுமக்களை திரட்டுகின்ற நிகழ்வு ஒன்றை கொழும்பிலே நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக மேலும் எதிர்க்கட்சிகளை ஒன்று சேர்ப்பது பற்றியும் அன்றைய நாளில் முடிவெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த ஒரு விடயத்தை நான் செய்திகளில் கொண்டு வந்திருந்தேன். வியாழக்கிழமை Ranil Wickremesinghe முன்வைத்த சில முக்கியமான முடிவுகள் அனைத்து கட்சிகளாலும் அந்த நாளில் கூடிய அனைத்து கட்சிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் GL Peiris சில முக்கியமான முன்மொழிவுகளை வழங்கியதாகவும் சொல்லுகிறது. அதிலே ஒன்றாகத்தான் இந்த விடயம் அமைந்திருக்கிறது. இதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன namal rajapaksa தலைமையில் தங்களது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாக இப்பொழுது சொல்லியிருக்கிறது. எனவே இது அரசாங்கத்துக்கு எதிராக இவர்கள் திட்டமிடுகின்ற ஒரு நடவடிக்கை போல தெரிகிறது. இதுபோல அரசாங்கம் அண்மை காலமாக எடுத்து வருகின்ற சட்ட நடவடிக்கைகள், குறிப்பாக அது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு எதிராக, அவர்களது முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு எதிராக, அதுபோல ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக திட்டமிட்டு செயற்படுத்துவதை போன்ற மக்கள் மத்தியில் கொண்டு செல்வது இந்த போராட்டத்தின் இல்லாவிட்டால் இந்த எதிர்ப்பு வெளிப்பாட்டின் முக்கியமான நோக்கமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இதற்கு பொதுமக்களது ஆதரவு எவ்வாறு இருக்கும்? அதுபோல அண்மை காலத்தில் அரசாங்கம் எடுத்து வருகின்ற நல்ல முயற்சிகளுக்கான ஆதரவு ஒரு பக்கம் இருக்கின்ற நேரத்தில் அதிருப்திகளும் ஒரு சில பக்கம் நிலவி வருகின்றன. ஆனால் அதற்காக ஒரே அடியாக மக்கள் இப்படியான இந்த எதிர்ப்பு விடயங்களில் ஒன்றுபட்டு இந்த எதிர்க்கட்சி கூட்டணிவுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்குவார்களா என்ற கேள்வி இருக்கிறது. அதே போல இதிலே ஐக்கிய மக்கள் சக்தி, சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியாக இந்த கூட்டணிவிலே இடம்பெறுமா, அவர்களது ஆதரவு இந்த விடயத்தில் எவ்வாறு இருக்கும் என்ற கேள்வியும் இப்பொழுது முக்கியமாக மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. அவதானித்திருப்போம். இப்படி இருக்கும்போது அண்மை காலத்தில் பேசப்பட்ட பல்வேறு குற்றக்குழுக்களைச் சேர்ந்தவர்களது பெயர்கள், புனை பெயர்கள் எல்லாம் வெளியே வந்து கொண்டிருக்கும். பெலியத்த சனா என்ற பெயரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் சில வேளைகளில். இந்த பெயரை சொன்னவர் JVPயில் முன்பு Anura Kumara Dissanayake மற்றும் இப்போது தேசிய மக்கள் சக்தியில் இருக்கின்ற பெரும் தலைகளோடு சேர்ந்து பயணித்த ஒருவர் விமல் வீரவன்ச. அவர் இப்போது தனியாக விலகிச் சென்று தனி கட்சி ஒன்று, ராஜபக்சக்களுக்கு மிக நெருக்கமான ஒருவராக இருக்கின்றார். அடிக்கடி இனவிரோத கருத்துக்களை தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகின்ற ஒருவர். அண்மையில் விமல் வீரவன்ச இந்த பெலியத்த சனா என்பவரின் பெயரை குறிப்பிட்டு இவர் ஒரு திட்டமிட்ட குற்றக்குழுக்களின் தலைவராக காணப்படுகின்ற ஒருவர். இவருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் சில முக்கியமான தென் மாகாண பிரதிநிதிகளுக்கும் இடையில் நெருக்கமான தொடர்பு இருப்பதாக குறிப்பிட்டு குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த விடயம் தொடர்பாக அவருக்கான விசாரணைகளை நடத்துவதற்கு, வாக்குமூலங்களை வழங்குவதற்கு தங்காலை போலீசார் அவரை அழைத்திருக்கின்றார்கள் நாளைய தினம். எனவே இப்பொழுது விமல் வீரவன்ச இந்த விடயங்களை உறுதிப்படுத்த வேண்டும். இது பற்றி தன்னுடைய கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது. அதுபோல இந்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்திருக்கிறது அரசாங்கம். அரசாங்கம் சார்பாக இன்று அமைச்சர் அனுர கருணாதிலக ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றும் போது இந்த விடயம் வேண்டுமென்றே சில திருடர்கள் தாங்கள் வேண்டுமென்று ஓடும் போது, குற்றம் செய்துவிட்டு தாங்கள் ஓடும் போது முன்னால் செல்பவர்களை திருடர்கள் என்று காட்டிக் கொடுத்துவிட்டு ஓடுவது, மக்கள் மத்தியில் திசை திருப்புகின்ற செயற்பாடுகளை மேற்கொள்வது போன்ற ஒன்று.
බෙලියත්තේ සනා කියන පුද්ගලයා ඔබතුමාලාගේ ක්‍රියාකාරී සමාජිකයෙක් හිටිය.
සාමාන්‍යයෙන් හොරෙක් දුවනකොට පිටිපස්සෙන් මේ එලවගෙන එනකොට එයා දුවන්නේ ඔන්න හොරෙක් ඔන්න හොරෙක් කියලා ඉස්සරහා ඉන්න එකාට ඇඟිල්ල දික් කර කරම දුවන්නේ. මොකද ඒකෙන් කරන්නේ තමන් පිළිබඳ අවධානය වෙනතකට යොමු කරන්න තමයි තියෙන්නේ. හැබැයි එතන තියෙනවා උපක්‍රමයක්. ඒගොල්ලත් එක්ක වැඩ කරන විපක්ෂයේ ඔය තියෙන සමහර කණ්ඩායම් එක්ක වැඩ කරපු මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කාරයෝ, ඒ වගේම පාතාල කණ්ඩායම් අහු වෙනකොට ඒගොල්ලෝ දැන් පුරුදු වෙලා ඉන්නවා ඒගොල්ලත් එක්ක තියෙන සම්බන්ධතාවය වහන්න ආණ්ඩුවේ සම්බන්ධතාවයක් පෙන්නලා දෙන්න. ජාතික ජනබලවේගය හැටියට මේක ඍජුවම ප්‍රතික්ෂේප කරලා තියෙනවා. මාධ්‍ය නිවේදනයක් ඒ සම්බන්ධයෙන් නිකුත් කරලා තියෙනවා.
அவரால் முடிந்தால் இந்த குற்றங்களை நிரூபித்து காட்டட்டும். ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் திருடர்களை நிச்சயமாக கைது செய்யும். அதுபோல ராஜபக்சக்களை சிறைப்பிடித்து அவர்கள் மீது குற்றம் சுமத்துவதை விட உண்மையான குற்றங்கள் புரிந்தோராக இருந்தால் போலீசார் அந்த நடவடிக்கைகள் எடுப்பார்கள். தங்களை பொறுத்தவரையில் ஊழல் செய்த தனிநபர்கள், அதுபோல குற்ற கும்பல்கள் மற்றும் இவ்வாறான ரவுடித்தனங்களை காட்டுகின்ற குற்றவாளிகள் ஆகியோரை கைது செய்வதே தங்களுடைய பிரதானமான நோக்கம், அவர்களுக்கு தண்டனை வழங்குவதே தங்களுடைய பிரதானமான நோக்கமாக இருக்கிறது என்று இந்த நாளில் தெரிவித்திருக்கிறார். எனவே விமல் வீரவன்ச கடந்த காலங்களில் அவரது கூற்றை தாங்கள் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருந்தது. ஆனால் இப்போது அப்படி அல்ல. அதாவது அவர் சொல்லுகின்ற விடயங்கள் எல்லாம் நம்பக்கூடியவை அல்ல என்று சொல்லி அவர் மறுத்திருக்கிறார். எல்பிடியவில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூடு பற்றிய மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு வீடொன்றில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூடு சத்தம் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. எனவே ஒரு பெரிய துப்பாக்கிச் சூடு ஒன்று நடந்திருக்கிறது என்று கருதப்பட்ட வேளையில் போலீசார் இது குறித்து மாறுபட்ட அறிக்கை ஒன்றை வெளியிடுகின்றார்கள். இகல ஓமத்த என்ற பிரதேசத்திலே நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம், அது உண்மையில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் அல்ல, அவர் துப்பாக்கிச்சூடு சம்பவமாக சொல்லக்கூடியது அல்ல என்று போலீசார் மறுத்திருக்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், இது உள்ளூர் தயாரிப்பாக ஒரு வெடிபொருளை பயன்படுத்தி செய்யப்பட்ட ஒரு விடயம் என்று குறிப்பிடுகின்றார். இரும்பு குழாய், அதுபோல துப்பாக்கி குண்டுக்கு பயன்படுத்தப்படுகின்ற வெடி மருந்து, சில கற்கள், அதுபோல வெடிப்பொருட்கள் சில, அதாவது வீட்டிலே பயன்படுத்துகின்ற வீட்டிலே தயாரிக்கப்படுகின்ற ஒரு பட்டாசு போன்ற ஒரு விடயம்தான். மற்றபடி துப்பாக்கிச் சூடு சம்பவம் அல்ல, துப்பாக்கி அதிலே பயன்படுத்தப்படவில்லை என்று சொல்லி அங்கே சம்பவ இடத்துக்கு விஜயம் செய்த எல்பிட்டிய பிராந்திய போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வீட்டிலே ஒரு சில சேதாரங்கள் இது ஏற்படுத்தி இருப்பதாகவும் யாருக்கும் எந்த காயமும் பதிவாகவில்லை என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிகுந்த பரபரப்பாக மாறியிருந்தது. எல்பிட்டிய பகுதியில் கடந்த காலங்களில் இப்படியான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தாலும் அண்மை காலமாக அமைதியான ஒரு பிரதேசமாக இருந்த வேளையில் தான் திடீரென்று இந்த பெரிய வெடிப்பு சம்பவம் பதிவானதாக சொல்லப்படுகிறது. குறித்த சம்பவம் இடம்பெற்ற வீட்டிலே கண்ணாடி ஜன்னல் தெரித்து போயிருக்கிறது. அதுபோல வீட்டில் இருந்த சில பொருட்கள் வெடித்து சிதறி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதுபோல அங்கே நிகழ்ந்த சேதாரங்களின் அடிப்படையில் பெறப்பட்ட ஆதாரங்கள் மூலமாக இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இது எந்த வகை வெடிமருந்து பயன்படுத்தப்பட்டது என்பது குறித்து இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருப்பதோடு ஒரு விதமான பயத்தையும் கொண்டு வந்திருக்கிறது. நேற்று யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியில் வாய் தகராறு ஒன்று இறுதியாக கத்திக்குத்தாக மாறிய மிக பெரும் சோகம். அதிலே ஒரு கடை உரிமையாளர் பலியாகி இருக்கின்றார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏழாலை கிழக்கு பகுதியில் ஒரு வர்த்தக நிலையம் ஒன்றில் இடம்பெற்ற வாய் தகராறு தான் இவ்வாறு கத்திக்குத்தாக முடிவடைந்திருக்கிறது.
ஏழாலை கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு வர்த்தக நிலையத்துக்கு மதுபோதையில் வந்த 2 இளைஞர்கள் மிக்சர், அந்த உணவு பண்டம் குறிப்பதற்கான மிக்சரை கேட்டுக்கின்றார்கள். அப்போது கடை உரிமையாளர் மிக்சருக்கான பணத்தை முதலில் தருமாறு கேட்டிருந்த வேளையில் அங்கே மிக்சர் வாங்க வந்தவர்களுக்கும் அந்த கடை உரிமையாளர்களுக்கும் இடையில் வாய் தகராறு ஏற்படுகிறது. இதை அடுத்து தான் அவர்கள் கத்தி குத்தை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. படுகாயமடைந்த கடை உரிமையாளர் உடனடியாக வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார். என்றாலும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருக்கின்றார். மிக பரிதாபகரமான ஒரு சாவாக இது அமைந்திருக்கிறது. அதே வேளையிலே யாழ்ப்பாணத்தில் நேற்றைய நாளில் அச்சுவேலி பகுதியில், அச்சுவேலி பத்தமேனி பகுதியில் பெட்ரோல் குண்டு தாக்குதல் ஒன்றும் இடம்பெற்றிருக்கிறது. அந்த அச்சுவேலி பத்தமேனி பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு நேற்றிரவு 10:45 அளவில் இவ்வாறு பெட்ரோல் குண்டு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் அந்த வீட்டிலே இருந்தவர்கள் வெளியே சென்றிருப்பதன் காரணமாக இந்த பெட்ரோல் குண்டு தாக்குதலை நடத்திய பிறகு தாறுமாறாக அவர்கள் அங்கே இருந்து சத்தம் போட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் வீட்டில் இருந்தவர்கள் வீட்டை விட்டு வெளியே வராத காரணத்தால் அவர்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்து கதவுகளை சேதப்படுத்தி விட்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிளில் வந்த 2 பேர் இல்லாவிட்டால் 2 பேருக்கு மேற்பட்டவர்கள் இவ்வாறான சம்பவத்தை நடத்தியிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த குண்டு சத்தம் கேட்டதை அடுத்து அயலவர்கள் ஓடி வந்திருக்கின்றார்கள். என்றாலும் அதற்கிடையில் இவர்கள் கதவை உடைத்துவிட்டு அந்த 2 இனம் தெரியாத நபர்கள் இல்லாவிட்டால் 2க்கு மேற்பட்டவர்கள் தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. 2 விபத்துக்களை பற்றிய செய்திகள். நாரமலை பகுதியில் இன்றைய நாளில் இடம்பெற்ற விபத்து, இன்று காலை இடம்பெற்ற விபத்து ஒன்று லாரி ஒன்றும் பேருந்து ஒன்றும் மோதியதன் காரணமாக 3 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். உயிரிழந்தவர்களுக்கு வயது 41, 80 மற்றும் 82. அதுபோல 2 குழந்தைகள் உட்பட 3 பேர் மருத்துவமனையில் காயங்களோடு அனுமதிக்கப்படுகிறார்கள். யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் 2 வயோதிபர்கள் படுகாயமடைந்து இப்பொழுது வைத்தியசாலையில் சேர்க்கப்படுகின்றார்கள். பலாலி வீதி புன்னாலை கட்டுவன் பகுதியில் இடம்பெற்ற இந்த விபத்திலேயே இந்த 2 வயோதிபர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 பேர் மீது லாரி ஒன்று வந்து மோதியிருக்கிறது. இந்த விபத்து சம்பவத்திலே மோட்டார் சைக்கிளில் பயணித்த இந்த 2 வயோதிபர்களை படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இப்போது சுன்னாகம் போலீசார் இது பற்றிய விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றையும் இது தொடர்பான கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகள் ஆகியவற்றை நான் எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் நிச்சயமாக ஆரோக்கியமான அரசியல் ரீதியிலான உரையாடல், அதுபோல மக்களை தெளிவுபடுத்துகின்ற பல்வேறு விடயங்களுக்கான உதவியாக அமையும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதன் மூலமாக புதிய செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம். இதுபோல உங்கள் நண்பர்களுக்கும் இந்த செய்திகள் சென்று சேர்வது பயனுடையதாக இருந்தால் தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.